வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது நம்மளுடைய அதிமுக கட்சியில் என்ன நிலவி கொண்டிருக்கிறது என்றால், அதிமுகவில் தற்பொழுது மாற்றங்கள் நடைபெறுவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தாங்க ட்விஸ்டே இருக்குது. பெரிய மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. அதாவது அதிமுகவின் தலைமையிலிருந்து கொள்கையிலிருந்து அதனுடைய வந்து பார்த்திங்கன்னா செயல்பாடுகள், நிலைப்பாடுகள் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றணும். அப்படி கட்சியை வந்து புதுப்பெடுக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா செயலிழந்து பழுது போயிடுச்சுன்னா அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுப்பித்தா கரெக்டாக வந்து போகும்ல, அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை வந்து செய்யணும் அப்படின்றதுல ஒரு முடிவில் வந்து அதிமுகவின் நிர்வாகிகளும் முக்கியமான வந்து புள்ளிகளும் இருக்கிறார்கள். ஸோ அதற்கான வேலைகளை எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சியில் இருக்கார். செங்கோட்டையன், வேலுமணி இவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சொல்லி கொண்டிருக்கிறதுனால என்ன அதிமுகவுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், கட்சி முன்னோக்கி செல்லாமல் தொடர்ந்து பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறதன் காரணமாக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில புள்ளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மிகுந்த வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்றத வந்து சொல்லப்படுகிறது. அதனால் அந்த பாதிப்பை நம்ம வந்து குறைக்கணும், தோல்வியை குறைக்கணும், வெற்றியை பெருகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் நம்ம இறங்கினா மட்டும்தான் கட்சியை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் கட்சியை கண்டிப்பாக பின்னடைவையும் தோல்வியும் சந்திப்பதை எவராலும் தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதற்கு என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் ஒரு சில ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கொண்டு வருகிறார். ஏன்னா ஏன்னா வந்து அவர் ராமநாதபுரத்தில் எந்த அளவு தொகுதியில் வந்து வெற்றி பெற போகிறாரு அப்படி இப்படின்னு ஒரு ஆலோசனை நடத்தினாலும் அதிமுக எவ்வளோ இடத்துல வெற்றி பெறும் அப்படின்னு வந்து பேசிக்கிறாங்க. மொத்தமாக வந்து எவ்வளோ சீட்டுக்களை பெறுவாங்க, அதிமுக பெரும்பான்மை இருக்கா இல்லை மற்ற இடங்கள்லாம் குறைஞ்சிருச்சா, அதை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கலாம், அப்படி இப்படின்னு வந்து தேர்தல் ரீதியாக என்னென்ன பண்ணணும் அப்படின்றத உறுதிப்பட வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறாராம் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை கூட்டத்தில். ஸோ அவர் சொல்கிறதெல்லாம் நடவடிக்கை, அவருடைய செயல்பாடு, நிலைப்பாடெல்லாம் பார்க்கும் சொல்ல அவர் உறுதியாக தெரிஞ்சு போச்சு, வெற்றி பெற்று அதிமுகவின் தலைமைக்குள்ளே வர போறாரு அப்படின்ற மாதிரி கட்டமைப்பு பின்மம் அவர் ஏற்படுத்துறதுனால ஸோ அது நடந்துட்டா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை என்பது அதிமுகவுக்கு கிடைக்கும் அப்படின்றதும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் இதனை பெரும் விதத்தில் நடத்தி முடிக்க பல கட்ட திட்டங்கள் இருந்தாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனாக இருந்து தான் வந்து இதை செய்ய போகிறார். ஓகேங்களா? என்னதான் வந்து ஓபிஎஸ் உடன் வந்து ஒரு சில புள்ளிகள் இருந்தாலும் அவருக்கு ஏற்ற மாதிரி படைபலம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும். ஆனால் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ்க்கு படைபலம் அதிகமாக இருக்குது. அதுதான் வந்து ஒரு யதார்த்த உண்மை. ஒருத்தர் வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.